புதிய ஒப்பந்தத்தின்படி வாடகை குறைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரத் பெட்ரோலிய நிறுவன கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் உள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தில் இருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பெட்ரோல், டீசல் கொண்டு செல்லப்படுகிறது. இதேபோன்று வானூர்திகளுக்கான உயர்தர பெட்ரோலும் இங்கிருந்து செல்கிறது. இந்நிலையில் சரக்குந்துகளுக்கு புதிய ஒப்பந்தத்தை அறிவித்துள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனம் வாடகையில் 15 விழுக்காட்டை குறைத்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் கடந்த 2 நாட்களாக கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தினர். இதனால் பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகள் கண்டுகொள்ளாத நிலையில் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் தொடங்கியுள்ளது.
ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ண வாடகை ஒரு 3000னா 3000 இல்லை, நான் மொத்தத்தில் வந்து ஒரு 750 ரூபா கட் பண்ணிடுறான். 2250 ரூபா கொடுக்குறான். என்ன இது அநியாயம்? இவங்க சம்பளத்தை 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறானுங்க. ஒரு 25 ரூபா புச்சா கம்ப்ளீட் பண்ணலாம், ஆஃபீஸர் போராட்டம்னு. ஆனால் இது நம்ம வந்து டேங்கர் லாரி உரிமையாளர் போராட்டம்.
வேலைநிறுத்தம் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பெட்ரோல், டீசல் விநியோகம் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் வானூர்திகளுக்கும் பெட்ரோல் நிரப்ப முடியாத நிலை ஏற்படும் என சரக்குந்து உரிமையாளர்கள் கூறினர். இதனிடையே கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்களுடன் பாரத் பெட்ரோலிய நிறுவனம் இன்று மாலை வாடகை ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சு நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.